நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தின் முதல் நாள் கிடையாது, இரண்டாவது நாள். நேற்று ரம்ஜானு நல்லா லீவு போட்டுருச்சு மதுமா. இன்னைக்கு ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. சந்தோஷமாக ஸ்கூல் கிளம்புறீங்களா? கோவத்தில் கிளம்புறீங்களா? ஹேப்பியா? என்ன ஹேப்பி சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கள்? ஓகே சொல்லுங்கடா.
Happy
happy. Okay நண்பர்களே, ஒரு அருமையான ஒரு சாதத்தோடு தான் உங்களை சந்திக்கிறேன். நீங்களே பாருங்கள் நண்டு.
சாம்பார் சாதம்.
ஏய், உனக்கு தெரியுமாடா சாம்பார் சாதம்டா, காய் சாதம். எப்படி பருப்பு காய் சாதம் எப்படி?
என்னது
அதான்டா டெக்னிக்கல் அப்பா வச்ச சாதம் தான். எல்லாம் அப்பா சமையல் தான்டா அம்மா.
பிரியாணி மாதிரி இருக்கு.
பிரியாணிலாம் கிடையாதா? பிரியாணிலாம் கிடையாதா நண்பர்களே? அடடடா, சுட சுட காய் சொன்னோம்ல, பருப்பு காய் விட்டு அப்படியே வச்சது. நல்ல தமிழ்நாடு அரசு ரேஷன் கடையில் கொடுத்த பருப்பு தான் நண்பர்களே.
மேல்தான் சாப்பாடு வைக்கணும்.
நம்ம அண்ணன் கனகவில், நம்ம ஊமுச்சோளம் கனகவில் அண்ணன் அவர் கொடுத்த பருப்பு தான் நண்பர்களே. ஏம்மா, ஸோ இது வந்து என்னடா கொடுக்குறீங்க? இது வந்து சருமிக்கு. ஃபேனை போடுறா, ஃபேனை போடுறா,
இதுல தான்ப்பா சாப்பாடு வைக்கணும்.
பரவாயில்ல பரவாயில்ல, ரெண்டுலேயும் வை.
இருடா. ஆஹா,
தண்ணி ஊற்றிட்டியா?
போதுமா? பாடுறா, போதுமா?
போதும் போதும் போதும்.
அம்மோ யாத்தே, என்ன சுட்டு பொசுக்குது அம்மாடி அம்மோ. முதல்ல மதுவுக்கு சோறை போட்டு ஆற வச்சுருவோமா?
இந்த இது
இல்லை மது தட்டை கட்டு, உனக்கு முத போட்டு ஆற வச்சுருவோம்.
இப்ப இதுலதான் காய் வைக்கணும். யாரோட இது உன்னோட.
கொண்டா கொண்டா. காய் எதில் வைக்க?
இந்த டிஃபன்.
இந்த டிஃபனில் காய். ஓகே,
ஆ
இதுதான்
போதுமா?
போதும் போதும்.
இந்தா சர்மி, லேட் ஆகி
இதான் ஸ்கூல் கொண்டு போறியா?
மூடி வை மூடி வை.
போச்சா?
ஆமாயா,
அடாடாடாடா, இரடி நீ வந்து எந்திரிக்க நம்ம காலங்காலத்தில் இல்லைண்ணா.
நான் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டியா?
இதில் என்ன வைக்க?
பிள்ளையில எந்திரிக்கணும்.
இது இதே தானா?
அதுலேயும் சாப்பாடு வை காலையில் சாப்பிட்றதுக்கு.
கம்மியா கம்மியா.
கொஞ்சம் போல் வச்சு அதில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வச்சு விடு.
ஆறுது. நிலாவா? வாங்கம்மா நிலா.
ம் ம் போதும் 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 போதும்.
ஏன் நல்லா சாப்பிட்டா தான் படிக்க முடியும்.
கொஞ்சம் கிழங்கு வை.
இதே எதுக்கு மதியத்துக்கா?
இப்போ சாப்பிடு. ஆ போதும் போதுமியா.
போதும்னு சொல்லாரி பிள்ளைகளுக்கு. என்னடி எனக்கு தெரியாதா என் பிள்ளை சாப்பிட்றது என்ன?
அந்த பிள்ளைங்க சாப்பிட்றது எனக்கு தெரியாதா? ஆ உனக்கு தெரியும்.
இல்லை எனக்கு தெரியாதா? நீ பெரிய மாதிரி அடிச்சு முடி
காலையில் மூச்சு முட்டை சாப்பிட்ற மாதிரி. ஏ வேகமா வை, லேட் ஆகுது.
ஏத்தி பசாரி.
ஆமாம்,
ஆமாம்,
கிளம்பு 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 கிளம்பு.
Okay, thank you.
இருப்புல இதை வச்சுட்டு அதை வைப்ல, பெரிய டிஃபனை வைப்ல.
என்ன நீ அவங்க இதுக்கு தான் வெள்ளனா எந்திரிக்கணும், வெள்ளனா எந்திரிக்கணுன்றது.
நல்லா 7 10 7:30 எழுதி தூங்குறது நல்லா.
அம்மா எவ்வளோ தான் கஷ்டப்படுவா தூங்குறது, கரெக்டாக விட்டு தூங்குறது, அப்புறம் வேக வேகமாக கிளம்பணுன்றது. நானும் வாக்கிங்
என்ன தேடுற?
ஸ்பூன் இல்லாமல் மேடம் சாப்பிட மாட்டாங்கல்ல, ஏன்னா அமெரிக்கா பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. போயிட்டு வாங்க மேடம். இல்லை நல்லா படிங்க.
ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டியா? கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அடடடடடா, காலங்காத்தால தாய்மார்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தை அப்படின்னு படுற பாடுறீங்க.
கிளம்பு
உண்மையிலேயே அவார்டு தான் கொடுக்கணும் என் பொண்டாட்டிக்கலாம். உண்மையிலேயே என் பொண்டாட்டிக்கலாம் அவார்டு தான் கொடுக்கணும். ஓகே ஓகே வாமா பாய், அப்புறமே சொல்லுமா, நீ போம்மா வேணும் போயிடாம பாய் ஆயின்னு முதல்ல நல்லா படிங்க.
கிளம்புமா, கிளம்பு கிளம்பு. செப்பலை லைட்டாக மாட்டிட்டு அங்கே போய் மாட்டிக்க நல்லா.
ஐயோ மதுவுக்கு சோறுலையே,
ஆ
சோறு கம்மியாக இருக்கு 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 இருக்கு.
அந்த பிள்ளை சாப்பிட்றதுக்கு பத்தாதாயா?
ஏய் இப்படி சொல்லி சொல்லி என் பிள்ளைய ஒல்லியாக்குறடி, அது மட்டும் தானே உண்மை.
போதும்.
அவ்வளோதே. ஆமாம், அந்த அம்மா சாப்பிட்றது அவ்வளோதே.
போதுமா?
நோ
போதும்டா, அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா.
பெரிய நோ, பெரிய லண்டன் பள்ளிக்கூடத்தில் படிக்க நோ வேணாண்டாடி போதும் அடின்னு சொல்லு. தமிழில் சொல்லு, சொல்லு தமிழில் சொல்லு.
நோ
வைப்பேன் சொல்லு, தமிழில் சொல்லு, போதும்பான்னு சொல்லு.
நோ
போதும் தமிழில் பேசுப்பா, அது பிடிக்காது அப்பாவுக்கு. அப்புறம்
நோ.
உருளைக்கிழங்குப்பா மதுமா, உருளைக்கிழங்குப்பா சாப்பிட வைக்கவா? ம், வச்சுக்க, சாப்பிட வச்சுக்கப்பா.
புரியுதா? அது மேடை வைப்பாங்க, நீ ஏன் அவசரப்படுறீங்க?
ஆ தேடி மழை வரப்போகுது. ஆ போதும்.
என்னடா இப்படி வைக்கிறீங்க? சாப்பிட்றீங்களா? வரா ஒரே அதிசயமாகத்தே நடக்குது நண்பர்களே. கொண்டாங்க கொண்டாங்க மூடி வைப்போம்.
ஆ நீங்கள் பேசுங்க, என்ன வேணாலும்.
எனக்கு வேணாம்ப்பா, சிந்தக்கூடாது.
ஒரே வாய்.
இந்த மனசு தாண்டி மதுவுக்கு.
இந்தாங்க நண்பர்களே, உங்களுக்கு உங்களுக்கு.
இங்கே வரைக்கும் முதல்ல அறிவை சொல்லி கொடு. நண்பர்கள் கொடு, நண்பர்கள் கொடு, அங்கிள்கள் கொடு, நண்பர்கள் கொடு, நண்பர்கள் தான்.
இந்தாம்மா
போதும்ப்பா போதும்ப்பா, சாப்பிடுப்பா.
வெள்ளைப்பொடி.
வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு நிறைய போட்டிருக்கா.
அப்பா கொஞ்சோண்டு தட்டு எடுத்து வா.
வேணாடா
தட்டு தட்டு.
வேணாடா,
அவ்வளோதான், அங்கே ஒன்றும் இல்லை, சட்டி காலி.
ஒன்றும் இல்லை, சட்டியில் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வச்சாதான் கரெக்டா. சத்தியமாக சூப்பராக அப்படி நண்பர்களே. காய் பருப்பு போட்டு வச்சது தனியாக வச்சது பிள்ளைகளுக்காண்டிய சூப்பராக இருக்குது.
நீ வந்து தண்ணியாக சாம்பார் கேட்குற, அதை பிள்ளைகளுக்கு பரட்டினா நல்லா இருக்காது.
நண்பர்களே, ஒரு நிமிஷம் நண்பர்களே, இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்ஸ், ஜவுளி கடை, ஊமச்சிகுளம், மதுரை 14. நம்ம லட்சுமி ஸ்டோர் கடையில் வந்து நண்பர்களே எல்லா வித ஆடைகளும் கிடைக்கும். பேண்ட்டு, சர்ட்டு, குழந்தைகளுக்கான ஆடைகள், பெரியவருக்கான ஆடைகள், விதவிதமான ஆடைகள் கம்மியான ரேட்டில் கிடைக்குது. வாங்க, நம்ம ஊமச்சிகுளத்துலாம் கடை இருக்குது, ஆலாத்தூர் ரோட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல கடை, கம்மியான விலையில் கிடைக்கும். நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. ஓகேவா? தண்ணி அப்பா நானே போகிறேன்டா.
போப்பா போ.
நீங்கள்லாம் மோந்து வைக்க மாட்டீங்க. வயிறா சரிமே மதுமா, வயிறா மதுமா வையே, என்ன வைய மாட்ற?
ஆ அப்பா போய் மோந்துட்டு வரேன் எனக்காண்டி, என் பிள்ளைகளுக்காண்டி. இப்போல்லாம் என்னப்பா மோந்து வைக்கிறலையா தண்ணியை? வைய சத்தம் போடு, என்னம்மா அப்படி பண்ணுறீங்கன்னு. எச்சி ஊறுதுடி நீ முன்னாடி இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த தட்டில் போட்டு சாப்பிட்றேன்டி, ஏன்டி இப்படி பண்ணுற? ஏன் கொஞ்சம் சேர்த்தா சேர்த்தா என்னவா?
என்ன உனக்கு வேணும்னா இன்னொரு விசில வச்சு விட்றேன், அவ்வளோதானே.
வேணாம் வேணாம் வேணாம். ஏய் மது இந்த பாத்தியா
நீ சாப்பிடுறேன்.
நீ என்னத்த சாப்பிடுவ
என் மனசுல அடி ஒன்று நினைக்குது நானே.
அப்பா போட்டி வைக்கலாம்.
ஒன்று வேணாம்டா, லேட் ஆகி போச்சு.
அப்பதான் நான் ஃபர்ஸ்டா சாப்பிடுவேன்.
ம் போட்டி வைக்கலாம் அப்புறம் ரைட்டு. போட்டி.
பார்க்கலாம்.
ம்
ஒத்த சோறு இல்லாம சாப்பிடணும்.
ம் ம் நம்மள 3 நாள் லீவு பிள்ளைகளுக்கு.
எங்க அப்பா
ம் என்ன சொல்ல வர?
சொல்லு.
என்ன சொல்ல?
காப்பு கட்ட போறாங்க இன்னைக்கு.
ஆமாம்,
ஆப்பு கட்டுறதுக்கு முன்னாடியே விரதம் விட்டுட்டு இருக்காரு அப்பா.
லைட்டாக.
என்ன மதுமா?
அதாவது மனசில் பக்தி இருந்தால் போதும்.
பக்தி மனசுல தெரியும் தெரியும், நீ சொல்ல வர்றதை நான் சொல்றேன். பக்தி வந்து மனசுல இருந்தா போதும் நண்பர்களே. சாமி வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை.
நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் விரதம் இருக்க போகிறேன், காப்பு கட்டி வர, அதெல்லாம் கிடையாது. நான் வந்து வித்தியாசமான நண்பர்களே. நான் காப்பு கட்டுவேன், பக்தியாக இருப்பேன். ஆனால் பசின்னு வந்தால் சாப்பிட்ருவேன். எந்த தெய்வமும் சாப்பிடக்கூடாது விரதம்னு சொல்லலை, நம்மளாக இருக்கிறது தான். ஏன்னா பசிச்சா நான் என்ன பண்ணுவேன்? பசிக்கும்ல, வயிறு கிள்ளும்ல, அப்போ என்ன பண்ணுவேன்? ஏ இங்கே ஒரு மது ஜெயிச்சுட்டா கிழங்கு சாப்பிடு.
கிழங்க சாப்பிடு. என்னப்பா நீ இப்படி பண்றேப்பா?
ஆ
என்ன உரைக்குதா? ஆ கிழங்கா?
உங்களுக்குள்ள பூரா உழைக்குது.
கிழங்கு உரைக்குதா? உரப்பு போடலையே அம்மா, கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன் உரைக்குதா?
சும்மா சொல்லு மது.
குள
அது என்ன வித்தியாசம் அங்கனக்குள்ள பூரா உரைக்குது.
மது டூ. நீ என்ன சொன்னாலும் நீங்கள் ஸ்கூல் போயிட்டாகணும்.
பரீட்சை வருது பாருலாம், லீவ் போடக்கூடாதுப்பா.
ஓகே, நம்மளே ஒரு தரமான காலையில் ஒரு சின்ன யதார்த்தமான நம்ம வீட்டில் சின்ன சாப்பாடு தான், யதார்த்தமான சாப்பாடு தான். நம்ம வீடு யதார்த்தமாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மதுமா, மது வின் ஆகிட்டாங்க. மது வின்னு, மது வின்னு.
நீங்க என்ன?
அந்த மனசுதாயா மதுவுக்கு கெட்டிக்கார பயில. சரி, ஸ்கூல் கிளம்பலாமா? ஓகே, நம்மளே மற்ற வீடியோ சந்திக்கிற கூட வீடியோ. Madurai Meesai Mani, Madhumitha, Muthulakshmi, நம்ம சருமி எடிட்டர் போயிட்டாங்க ஸ்கூலுக்கு. ஏப்பத்தை விட்டாங்க எல்லாரும். ஏ இல்லை, எல்லாரும்
ஹெல்மெட் பத்தி ஆண்டி வெட்டுங்க.
சுச்சு சுச்சு சுச்சு.
டூ டூ.